கர்த்தருக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய கிறிஸ்து இயேசுவின் திருப்பெயரால் மெய்விளக்கு ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இன்று வரை மெய்விளக்கு ஊழியத்திற்காக ஜெபித்து தாங்கி வருகிற உங்களுக்கு எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். வலையொலியில் வெளியிடப்படும் மெய்விளக்கு செய்திகளை கேட்பதற்காக நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் தேவன் உங்களது ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்கு பயனுள்ளதாக மாற்றி தருவார் என விசுவாசிக்கிறோம். தேவனுடைய அழைப்பு என்ற தலைப்பில் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்காகவும் அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்காகவும் நம்மை ஆசிர்வதிப்பதற்காகவும் நிலையான ஒரே சத்தியத்தை கடைபிடிப்பதற்காகவும் நம்மை அழைக்கிறார் என கடந்த 3 செய்திகளிலும் கேட்டோம். இத்தொடர் செய்தியின் இறுதியில் இன்னும் எதற்காக நம்மை அழைக்கிறார் கேட்போம் வாருங்கள்.
மற்றொரு அழைப்பை நாம் பார்க்கிறோம். நமக்கு தெரிந்த வாக்கியம். மற்றொரு அழைப்பை நாம் பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் 28, 29 படியுங்கள். உள்ளவைகளை அவமாக்கும்படி
இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
மாம்சமான எவனும்
மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு இப்படி செய்தார்.
தேவனுக்கு முன்பாக பாராட்டாதபடிக்கு
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். உடனே நீங்கள் நினைக்க விடக்கூடாது, மற்றவங்களை காட்டிலும் நம்ம ரொம்ப சிறந்தவங்க, அதனாலதான் ஆண்டவர் நம்ம மேல இவ்வளவு அக்கறையா இருக்காரு. அப்படி அல்ல. அதைதான் இங்கே பவுல் எழுதுகிறார். இல்லாதவைகளை அவர் தெரிந்து கொண்டார். ஒண்ணு இல்லையா, ஒண்ணும் கிடையாது. ஆகையினாலேதான் ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். எம்ப்ளாய்மெண்ட் அங்கங்க நீங்க போனீங்கன்னா தகுதி இருக்கா அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஆண்டவருடைய செலெக்ஷன் எப்படின்னா, அவரு கிருபையினால ஒண்ணுக்கு உதவாதவனை அவர் தெரிந்து எடுத்துருவாரு. தெரிஞ்சு எடுத்து என்ன போஸ்டுக்கு அவர் எடுக்கிறாரோ அதுக்கு ஏற்றாம தகுதி படுத்திடுவார். எடுத்து தகுதிப்படுத்தி பயன்படுத்துகிறவர்.
ஆண்டவருடைய செலெக்ஷனுக்கு உலகத்தினுடைய செலெக்ஷனுக்கு வித்தியாசம். ஞானியை வெட்கப்படுத்துவதற்காக உன்னை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நீ ஞானம் இல்லாதவர், உன்னை ஒண்ணு இல்ல, உன்னை எடுத்து பயன்படுத்த அவர் உன்னை தகுதிப்படுத்த விரும்பிதான் உன்னை அழைத்திருக்கிறார். நீ ஒரு ஏழ்மையானவர், ஆகையினாலே அவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ இழிவானவர், ஆகையினாலே அவர் உன்னை தெரிந்திருக்கிறார். இது மனதிலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இழிவானவர், நாம் இல்லாதவர்கள், நாம் ஏழ்மையானவர்கள், அவருடைய சமூகத்திலே நாம் தகுதியற்றவர், எதுக்குமே லாயக்கு இல்லாதவர். இருக்கிற செல்வந்தனுக்கு மேலாக உன்னை உயர்த்தி, உலகத்திலே பலவீனமாய் இருக்கிற உன்னை எடுத்து உன்னை காட்டிலும் மேலாக உயர்த்தி உன் மூலமாக காரியங்களை சாதிக்க விரும்பும். He choose and then equip. தெரிந்து கொண்டு தகுதிப்படுத்துகிறார். ஆதி காலம் முதல் அளிக்கப்பட்டிருக்கிற, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற கிருபையினாலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையை நாம் அதிகமாக நாம் உணர வேண்டும். அடுத்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் படிக்க விரும்புகிறேன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக என் சுவிசேஷத்தினாலே இந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். 2ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக, அவருடைய மகிமையை அடையும்படியாக, கிரைஸ்ட் குளோரி, இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை அடையும்படியாக அவர் உங்களை இந்த ரட்சிப்புக்கு அழைத்தார். அல்டிமேட் எய்ம் என்ன? ரட்சிப்புக்கு அழைக்கிறார். அழைத்து அதனுடைய முடிவு என்ன? இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமைக்கு நாம் அந்த மகிமையை, இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை நாம் அடையும்படியாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை எப்படிப்பட்டது? அது பிதாவுக்கு ஒப்பான மகிமையாய் இருந்தது என்றெல்லாம் நாம் யோவான் நற்செய்தி நூலிலே படிக்கிறோம். ஆதி முதற்கொண்டு இருந்த மகிமை என்று அவர் எழுதுகிறார். அவர் மறுரூபம் அடைந்த போது அங்கே அவருடைய மகிமை, அவருடைய சீடர்கள் அவருடைய மகிமையை கண்டார்கள் என்று நாம் நற்செய்தி நூலிலே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவ அவருடைய வருகையின் போது, இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையின் போது அவருடைய மகிமை, அவர் எப்படி வரப்போகிறாரோ அதே மகிமையை நாமும் அடைய போகிறோம். அதுதான் ஆண்டவர் நம்மை எல்லாம் அழைக்கும். சுவிசேஷ ஊழியர்களிலே அதிகமாக பயன்படுத்தப்படுகிற வாக்கியம் மத்தேயு 11:28 படிக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, நான் பார்க்கிற காரியம் என்ன? இளைப்பாறுதலுக்கென்று அவர் அழைக்கிறார். இங்க நேரடியாவே அந்த உலகத்தில் வாழ்ந்த போது கொடுத்த அழைப்பை நாம் இங்கே பார்த்தோம். பிரச்சனை தாங்க முடியல, நீ நொந்து நூலாகி போனாலும் சரி, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என்னிடத்திலே வா, வருத்தப்பட்டு சுமக்கிறவர்களே என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். I will give you peace of mind. மன சமாதானம். மனிதன் இன்றைக்கு இந்த சமாதானம் இல்லாமல் தான் அலைகிறான். எல்லாம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா சமாதானம் படுத்த தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதி இல்லை, எத்தனையோ விதமான பாரங்கள், மனபாரங்கள். மாணவர்களே, ஆண்டவர் அழைப்போம் கத்தோலிக்க வேதாகமத்திலே இப்படி சொல்லப்பட்டு, சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே, சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வார், நான் உங்களுக்கு மன அமைதி தருவேன். ரெஸ்ட்ங்கிறது இளைப்பாறுதல் என்பது மன அமைதி என்று சொல்லும். மன அமைதி தருகிறேன். பிரியமானவர்களே, God gives us rest. அதற்காக அவர் அழைப்பு கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கிறதா? இந்த சமாதானமான தூக்கம் அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. அநேக வயசுல இருக்கிறவங்களுக்கு அதிகமா தெரியாது, அவங்களுக்கு அதிக பாரம் கிடையாது. ஆனா குடும்பஸ்தர்களான குடும்பத்தை வைத்து நடத்துகிறவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், திருமணத்திற்கு வயதிற்கு ஏற்ற பிள்ளைகளை வைத்திருக்கிறவர்கள், பலவிதமான நெருக்கங்கள், அடுத்த தூக்கம் வர மாட்டேங்குது. எதுக்கியா நீ மனம் திரும்பின தேவனுடைய பிள்ளையா இருந்தா அவன் நீ எப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை தெரியுமா? ஆண்டவர் மன அமைதி தருவார். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். இந்த ஒரு வசனம் போதும், நிம்மதியான தூக்கத்தை தரும். எனக்காக, அவனுக்காக, ஊருக்காக எல்லாம் இல்ல, அது எப்படி அவன் காரியம் எப்படியோ, ஆனா எனக்காக. அவனையும் நீ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யாரு? ராஜாவா, அமைச்சரா, பெரிய பணக்காரனா, செல்வந்தனா? இல்ல, கர்த்தர், கர்த்தர் எனக்காக. ஒண்ணு ரெண்டு மாத்திரம் உனக்கு முக்கியமா இருக்கிற பிரச்சனையை மாத்திரம் தீர்த்து வச்சுட்டு போயிடுவாரா? இல்ல, யாவையும் எல்லா காரியத்தையும் செய்து பாதியில விட்டுட்டு போயிடுவாரா? முடிப்பா. எவ்வளவு அருமையான ஒரு வாக்கு. இது ஒண்ணு ஆண்டவர் உங்களுக்கு தந்திருந்தா ஆண்டவர்ட்ட போய் வாங்கணும். அதனால பைபிள்ல இருந்து படிக்கிறது இல்ல. ஆண்டவர்ட்ட போய் கிடந்து பிரச்சனை தாங்க முடியலன்னா ஆண்டவர்ட்ட போய் கிடந்து அழணும், அவர் பேசுவார். அதுக்குதான் ஏன் அழைக்கிறாரு உங்களை. ஆண்டவர் நீ ஏன் இருளிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? என்னுடைய பிள்ளையாக வா, வெளிச்சத்தின் பிள்ளையாக மாறு. பிரச்சனை தாங்க முடியல, அழு, ஆண்டவர்கிட்ட போய் கண்ணீர் விடு. அவன் பேசுவார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலே என்கிட்ட பேசினார் இந்த வசனத்துல. அதைத்தான் பிடிச்சி இது வரைக்கும் தொங்கிக்கிட்டே இருக்கேன். எவ்வளவோ காலங்கள், கடுமையான காலங்கள், ஒரே வசனம் தான் அப்படியே வழி நடத்தி கொண்டிருக்கு. கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். அதே போல ஆண்டவர் உங்களுக்கு வேறு பல வாக்குத்தத்தங்களை தரலாம். பிரியமானவர்களே, மன அமைதியை தருகிறார். எப்படி தருகிறார்? வாக்குத்தத்தங்களின் மூலமாக தருகிறார். வாக்குத்தத்தங்களின் மூலம். இது ஜீவனுள்ள வசனங்கள். இந்த வசனம் அப்படியே பேசுகிறது. இந்த வசனம் அப்போ உயிரோட்டம் அளிக்கிறது. இந்த வசனம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில புது ஜீவனை தருகிறது. அப்படியே வாழ்க்கை இமைப்பொழுதிலே மாறிவிடுகிறது. இதோட அருமையான தேவனுடைய வார்த்தையை வைத்துக் கொண்டு இதை குறித்து கவலை இல்லாமல் படிக்காம எத்தனை நாள் இத்தனை பேப்பரை விழுந்து விழுந்து மணிக்கணக்கா படிக்கிறோம், அந்த புத்தகங்களையும் படிக்கிறோம். ஆனா தேவனுடைய வசனத்தை மாய்ந்து மாய்ந்து படிக்கிறோமா? விழுந்து விழுந்து படிக்கிறோமா? கண்ணீரோடு படிக்கிறோமா? முழங்காலில் இருந்து படிக்கிறோமா? ஆசையோடு படிக்கிறோமா? பிரியமானவர்களே, மன அமைதி எங்கே இருந்து வருகிறது? இளைப்பாறுதல் எங்கே இருந்து வருகிறது? தேவனுடைய வசனத்திலிருந்து வருகிறது. வசனத்தின் மூலமாக ஆண்டவர் தருகிறார். சில வேளைகளிலே அவரே பாரத்தை எடுத்துக் கொள்கிறார். எங்கிருந்து அவர் யார் மூலமாக அவர் பேசுகிறார். ஆனால் அவர் மன அமைதியை தருகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, மற்றொரு வாக்கியத்தை நீங்கள் படிக்க விரும்புகிறேன். யோவான் 15:16, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். பிரியமானவர்களே, சீடர்களை இயேசு கிறிஸ்து அழைத்தார். எதற்காக அழைத்தார்? அவர் சொன்னார், என் பின்னே வாருங்கள், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். சீடர்களை எதற்காக அழைத்தார்? கனி கொடுப்பதற்காக அழைத்தார், ஆத்துமாக்களை பிடிப்பதற்காக அழைத்தார், அநேகரை கிறிஸ்துவினிடத்திலே கொண்டு வருவதற்கு பயன்படுத்தும் கருவிகளாக இருக்க வேண்டும் என்று அவர் அழைத்தார். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்புகிறது. நான் ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் மனம் திரும்பி இருக்கேன், ஒரு ஆத்மா கூட ரட்சிக்க முடியலையே அப்படின்னு கேள்வி உங்களிலே சிலருக்கு எழலாம். எத்தனை ஆத்மாக்களை ரட்சித்திருக்கிறீர்கள்? ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணி இருக்கிறது? என் பின்னவா உன்னை மனிதனை பிடிக்கிறவனை ஆக்குவேன்னு. அந்த மனு கட்டாயம் மனுஷனை நீ பிடிப்பப்பா, மனுஷனை பிடிக்கிறவனா உன்னைய நான் மாற்றுவேன். இப்ப மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்க, நான் மனுஷனை பிடிக்கிறவனா உன்னை மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனா ஏன் மனுஷனை பிடிக்க முடியல? கோளாறு எங்க இருக்கு தெரியுமா? முந்தின பகுதியில இருக்கு. என் பின்னே வாருங்கள் என்று சொன்னார் அல்லவா? அதுல கோளாறு இருக்கு. நீ ஒழுங்கு ஆண்டவருக்கு பின்னால நீ போகல, ஒழுங்கு ஆண்டவருக்கு பின்னால நீ போயிருப்பாயானால் கட்டாயம் நீ மனிதனை பிடிக்கிறவனா இருப்பாய். அதாவது இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது மாதிரி நீ வாழ்ந்தீன்னா நம்ம வாழ முயற்சிப்போம். எல்லாருக்கும் குறை உள்ளவர்கள், உங்க முன்ன நிக்கிற நானும் குறை உள்ளவன், இங்க இருக்கிற எல்லாருமே குறை உள்ளவர்கள். நிறைவை நோக்கி போக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு. பிரியமானவர்களே, ஏன் ஆத்துமாதாயம் செய்ய முடியவில்லை? ஆண்டவர் ஆத்துமாக்களை ரட்சிக்கதானே உன்னை அழைச்சாரு, வேற எதுக்கு உன்னை அழைச்சாரு? நான் எதற்காக ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்? எதற்காக ஆண்டவருடைய சீடனாக இருக்கிறேன்? எதற்காக? மனிதனை பிடிப்பதற்கு. இதில் நீ வெற்றி கண்டிருக்கிறாயா? இதில் நீ வெற்றி கண்டிருக்கிறாய். அதான் ஆண்டவர் சொன்னார் யோவானிலே. அவர் எழுதும் போது, அவர் சொல்லும் போது என்ன சொன்னார்? நீங்கள் போய் கனி கொடுக்கவும் அந்த கனி நிலைத்திருக்கவும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
அந்த கனி நிலைத்திருக்கவும் கடைசி சொட்டு ரத்தம் போற வரைக்கும் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கு. அதுக்குதான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், அதற்குத்தான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன், அதற்குத்தான் நான் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறேன், அதற்கு தான் நான் உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்திருக்கிறேன். என்ன ஆண்டவர் போட்டு கொடுத்த அப்பாயின்மெண்ட் என்ன ஆச்சு? என்ன வேலை பார்த்திருக்க? என்ன கனி கொடுத்திருக்க? எத்தனை கனி நிலைச்சிருக்குது? இந்த காலங்கள் சும்மா ஏதோ வெளிப்படையா டவுன் டவுன் அப்படியே ஒருத்த குரலிலே அதையும் இதையும் பேசுவதை தான் விரும்புகிறது. அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, பேச்சிலே அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை பலத்திலே காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சாதித்து காட்ட வேண்டும். பிரியமானவர்களே, கனி கொடுக்குங்க. இல்லைன்னா லைஃப் is the failure. எத்தனை வருஷம் கடந்து போச்சு பாருங்க. அந்த 18 முடிய போகுது. எத்தனை வயசாயிடுச்சு உங்களுக்கு? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்து நீங்க அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். உங்க வயசு எவ்வளவு இருக்கும்? 70 கிட்ட நெருங்கிட்டு இல்லை 65 கிட்ட ஆயிடுச்சு, அநேகர் ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க. ரட்சிக்கப்பட்டது எப்போ? சிந்திச்சு பாருங்க. 18 வயசுல சிலர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, 20 வயசுல ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, 65 வயசுனே வச்சுக்கோங்களேன். 20 வயசுல ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா 45 லாங் இயர்ஸ், 45 நீண்ட ஆண்டுகள் புரண்டோடி விட்டன. என்னத்தை சாதிக்க? ஆண்டவருடைய சீடனாக அழைக்கப்பட்டவனே, ஆண்டவருடைய பிள்ளையாக அழைக்கப்பட்டவர்களே, தேவனுடைய அழைப்பை பெற்றிருக்கிறவர்களே, கனி கொடுத்திருக்கிறீர்களா? அந்த கனி நிலைத்திருக்கிறதா? இதை சாதித்திருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை அப்படி அபரிதமாக இருக்க வேண்டும். சார்ல்ஸ் பின்னியினுடைய ஊழியத்தை குறித்து சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, மற்ற ஊழியங்கள்லாம் சிலர் அப்படி வேகமா ரட்சிக்கப்படுவாங்க, ஆண்டவருடைய பிள்ளை ஆவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துல அவங்க வாழ்க்கை அப்படியே தணிந்து விடும், இந்த உற்சாகம் குந்தி விடும். அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் அப்படியே போக போக இல்லாதது போல போயிடும். ஆனா சார்ல்ஸ் பின்னியினுடைய ஊழியத்திலே என்ன சொல்கிறார்கள்? அவர் செய்த அவருடைய ஊழியத்திலே மனம் திரும்பினவர்கள் கடைசி வரை அவர்கள் நிலைத்திருந்தார்கள். கடைசி வரை ஆண்டவருக்கு உண்மை உத்தமமா அப்படி இருந்தாங்க. எனக்கு தெரிய நம்ம தமிழ்நாட்டுல பிரதர் என் டேனியல், சகோதரர் என் தானியேல் அவர்களுடைய ஊழியத்துல மனம் திரும்பினவங்க பலரை பார்த்துருக்கிறேன். அவங்க உபதேசியாரா அங்க நாட்டிற்கு பகுதியில் அங்கெல்லாம் நிறைய பேர் உபதேசியாரா இருந்தப்பெல்லாம் அவங்கெல்லாம் மரித்து போய் விட்டார்கள். ஆனா பிரதர் டேனியல் கூட்டத்துல மனம் திரும்பினேன்னு சொல்லுவாங்க. லைஃப் அவ்வளவு சுத்தமாக சாகுற வரைக்கும் இருந்தாங்க. ஆனா கான்டாக்ட் கிடையாது. எந்த ஃபெலோஷிப்புக்கு போய்கிட்டே இருந்தாங்க, லேமன் ஃபெலோஷிப்புக்கு அவங்க அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்ல. எப்பவுமே ஒரு கூட்டம் அங்க நடத்திருக்காது, அதுல மனம் திரும்பினவங்க எனக்கு தெரியும் ஒரு 2-3 உபதேசியா இருக்கு. என்ன சுத்த இதயம், நல்ல மனசாட்சியை காத்துக்கொண்டு அவர்கள் கடைசி வரை அவ்வளவு மற்றவங்க உபதேசியாருக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இருந்தது. பெரியவர்களே, நம்முடைய ஊழியம் அப்படி இருந்தது. நம்முடைய ஊழியத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு ஆழமாக இருக்க வேண்டும்.
அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று அவர் நம்மை, அது ஆங்கிலத்தில் he has given us appointment, he has appointed us, நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். இன்னொரு வேதாகமத்துல ஆர்டைன்ட் us, நமக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம அருட்பொழிவு கொடுத்திருக்கிறார். ஆர்டினேஷன் வேற எங்கேயும் வாங்க வேண்டியதில்லை. அப்படி இல்லை, நிறுவனம் இருந்தா அது வேற, அதற்குள்ள நான் போக விரும்பல. ஆனா ஆண்டவர் உனக்கு ஒரு ஆர்டினேஷன் கொடுத்திருக்கிறார். எதற்காக? கனி கொடுக்க, கனி நிலைத்து இதுக்குதாயா அழைத்திருக்காரு ஆண்டவர். பிரியமானவர்களே, அதை விட்டு விட்டு எங்கோ திசை மாறி போய்விட்டோமே, நாம் மனம் திரும்ப வேண்டாமா? நீ உலகத்தை பார்க்காதையா, உலகத்திலிருந்து தான் உன்னை பிரித்தெடுத்திருக்கிற, நீ எனக்காக வாழ வேண்டியவன். நல்ல அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற அவர் திட்டத்தை நாம் உணர்ந்தவர்களாக வாழ வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாளிலே நாம் ஆழமாக மனம் திரும்ப வேண்டும். திசை மாறி போய்விட்டேன் ஆண்டவரே, எய்ம்லெஸ்ஸா லைஃப் போய்விட்டது ஆண்டவரே, ஒரு டிராஜடியா என்னுடைய வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது ஆண்டவரே, சோக முடிவு கொண்ட ஒரு கதையை போல என்னுடைய வாழ்நாள் முடியக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவருடைய பாதத்திலே நாம் தாழ்த்த வேண்டிய நேரத்திலே நாம் வந்தோம். God has chosen us. God has called us. எதுக்கு? போய் கனி கொடுக்கவும் அந்த கனி நிலைத்திருக்கவும் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்பு எதற்காக, எப்படி உங்கள் பேரிலே தேடி வந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். அவருடைய அழைப்பின் நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களை அழைத்தவர் அவருக்கும் உங்களுக்கு இன்னும் தொடர்பு இருக்கான்னு பாருங்கள். அவரை விட்டுட்டு போய் ரொம்ப ரொம்ப காலமாச்சான்னு பாருங்க. அவரோடு சரியாகுங்கள். அதனாலே அருமையானவர்களே, நாளிலே நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே வைப்போம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கெட்டிக்காரத்தனத்தினால இல்ல, அவர்கிட்ட உள்ள நல்ல காரியங்களை வச்சு இல்ல, அவருடைய கிருபையின்படி ஒன்றில்லாததுனால, நீ பலவீனனாக இருக்கிறதுனால, வறுமையில் வாடுவதனால, குறைவுள்ளவனாக இருப்பதனால உன்னை அவர் தெரிந்து கொண்டு, அவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை தகுதிப்படுத்தி உன்னை பயன்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது அவரை மறந்து எவ்வளவு காலம் அலைந்து விட்டோம். அவருடைய அழைப்பின் நோக்கத்தை மறந்து எவ்வளவாக தவறிவிட்டோம். ஆழமாக மனம் திரும்புவோம். தேவன் அந்த கிருபையை நமக்கு தருவாராக.
வாவென்றழைக்க வந்தீரே, என் வாசல் அருகே நின்றீரே, அழைக்கும் உந்தன் சத்தம் கேட்டு தத்தம் செய்தேன் என்னையே, தத்தம் செய்தேன் என்னையே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. பரிசுத்தமாய் நான் வாழ்ந்திடவே இப்பாரில் என்னை தேடி வந்தீரே. பரிசுத்தமாய் நான் என்றும் வாழ பரனே கிருபை தருவீரே, பரனே கிருபை தருவீரே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. அந்தகார இருளை நீக்கி ஆச்சரிய ஒளிக்கு அழைத்தீரே. அடிமை வாழ்வை அகற்றி இந்த அடிமைக்கு விடுதலை தந்தீரே, அடிமைக்கு விடுதலை தந்தீரே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. உலகம் என்னை உதறிய போதும் உன்னத என் கரம் பிடித்தீரே. உம்மோடென்னை ஐக்கியமாக்கி உந்தன் கிருபை தந்தீரே, உந்தன் கிருபை தந்தீரே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. ஆசீர்வாதம் எனக்களித்திடவே அன்பரை என்னையும் அழைத்தீரே. ஆசீர்வதிக்கும் பாத்திரமாக அன்பரை என்னையும் மாற்றினீரே, அன்பரை என்னையும் மாற்றினீரே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. நன்றி தேவா, நன்றி தேவா, நித்தமும் உம்மை பின்தொடர்வே. பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே, தேவனுடைய அழைப்பு என்ற தலைப்பில் உம் அழைப்பின் சத்தத்தை கேட்ட ஒவ்வொருவரும் உமக்கு செவி கொடுக்கவும் உமது அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருக்கவும் உதவி செய்யும். ஆமேன்.
அன்பானவர்களே, உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. மெய்விளக்கு இதழாசிரியர் திரு சாந்தகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஒளிரும் வாழ்வு என்ற புத்தக வடிவில் வெளிவந்துள்ளது. இதை வாங்கி பயன் பெற வேண்டுகிறோம். இதில் கிடைக்கும் வருமானத்தை கால்வரி சாப்பல் ட்ரஸ்டில் பயிலும் குழந்தைகளின் தேவைக்காக கொடுப்பதாக வாக்களித்து கொடுத்தும் வருகிறோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் 9940838879 மற்றும் 9894961994. நன்றி.